Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, கோல்டு காயின் வந்து வாங்குறது லாபமா நஷ்டமான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ கோல்டு காயின் வந்து பொதுவாக வந்து வாங்கி வைக்கிறது வந்துட்டு என்னைக்கா இருந்தாலும் லாபம் தான். அது விற்கும் போது இன்னும் லாபம் தான். நீங்கள் வந்துட்டு ஜுவல்லரியை வாங்கிட்டு விற்கிறத விட கோல்டு காயின் வாங்கி விற்கும் போது ரொம்பவே லாபமாக தான் கிடைக்கும். ஸோ அதனால என்னை பொறுத்தவரையும் கோல்டு காயின் வாங்குறது லாபமா நஷ்டமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லாபம் தான் சொல்லுவேன். அது எப்படி வாங்கினா லாபம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்துட்டு கோல்டு காயின் வாங்க போறீங்க அப்படின்னா சில மெத்தட்ஸ் இருக்கு. அந்த மெத்தடில் நீங்கள் கோல்டு காயின் வாங்கும்போது இன்னுமே உங்களுக்கு லாபமா இருக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நகசீட்டு போட்டு எடுக்க போறீங்க அப்படின்னா கோல்டு காயின் வந்துட்டு நீங்கள் அமௌண்ட்ல வர வைக்கிற மெத்தட்ல போட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் லாபமா இருக்கும். இதுவே நீங்க அந்த நகசீட்டு போடுறீங்க, கிராம்ல வர வைக்கிறதா இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்க ஜுவல்லரி எடுத்தாதான் உங்களுக்கு பெனிஃபிட். ஸோ இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னன்றதை நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க ஜுவல்லரிக்குன்னு போடுறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், கிராம்ல தான். இப்போ நீங்க பத்தாயிரம் ரூபாய் கட்டுறீங்கன்னா அந்த பத்தாயிரம் ரூபாய் டிவைடட் அன்னைக்கு கோல்டு ரேட்டோட டிவைட் பண்ணும்போது இத்தனை கிராம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆட் ஆகிட்டே இருக்கும். ஸோ டோட்டலாக லெவன் மந்த்ல வந்துட்டு டோட்டல் கிராம்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ஆட் ஆகிருக்கும். ஒரு பத்தொன்பது கிராம் இருபது கிராம்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு போட்டிருந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கிராமில் வர வைக்கும் போது இருபது கிராம் ஆட் ஆகிருக்கும். ஸோ அதுக்கு வந்துட்டு அவங்க ஆஃபர் பண்ணியிருக்கிறது ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் நீங்கள் வந்து செய்கூலி சே சேதாரம் இல்லாமல் எடுத்துக்கலாம், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடைகளையும் ஒவ்வொரு மாதிரி ஆஃபர் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கிராமில் வைக்க வர வைக்கிற மெத்தடு இருக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு இருபது கிராம் சேர்ந்துருக்கு. ஸோ ஓகே, இருபது கிராம் சேர்ந்துருக்கு, எதுக்கு நம்ம வந்து ஜுவல்லரியாக எடுத்துக்கிட்டு கோல்டு காயினாக எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இருபது கிராமுக்கு நீங்கள் நார்மலாக போய் ஒரு ஜுவல்லரி எடுத்துட்டு ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் உள்ள ஒரு பொருளை நீங்கள் ஜுவல்லரி எடுக்கும் போது அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம்னு இருக்கும். இருபது கிராமுக்கு நான் சொல்கிறேன் எயிட்டீன் பர்சன்டேஜுக்கு வேஸ்டேஜ். ஸோ அவ்வளோ இருபதாயிரம் முப்பதாயிரத்தையும் நீங்கள் இந்த கோல்டு காயின் எடுத்து உங்களுக்கு லாஸ் ஆக்கிக்கிறீங்க. ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் கோல்டு காயின் ஃபர்ஸ்ட் நீங்கள் செட் பண்ணிக்கணும். ஜுவல்லரி எடுக்க போறோமா, கோல்டு காயின் எடுக்க போறோமா, இல்லை நமக்கு ஜுவல்லரி தான் தேவைப்படுது அப்படின்னா போனஸ் ஸ்கீம்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் போட்டீங்கன்னா பதினோரு மாசம் கட்டியிருப்பீங்க. பதினோரு மாசம்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு வரும். அதோட நீங்க என்ன அமௌண்ட்டு நீங்க ஸ்கீம்ல போ சேர்றீங்களோ அதே அமௌண்ட்டு உங்களுக்கு போனஸா கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு வேஸ்டேஜ் நீங்க கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எவ்வளவு கிடைக்குது, பத்தாயிரம் ரூபாய் வந்து போனஸ் அமௌண்ட் கிடைக்குது. அப்போ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கிடைக்குது. ஆனா நீங்க கோல்டு காயின் எடுக்கிறதுனால என்ன லாபம்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பர்சன்டேஜ்ல இருந்து, அதாவது ஒன்றரை பர்சன்டேஜ்ல இருந்து த்ரீ பர்சன்டேஜ் வரையும் தான் கோல்டு காயினுக்கு வேஸ்டேஜை போடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு லாபம் தான் வரும். இருபது கிராம் நீங்க வந்து சேர்த்து வச்சிருக்கீங்க, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா அப்படின்னு எடுக்கும்போது ஒரு பத்தொன்பது கிராம் அந்த மாதிரி நீங்க சேர்த்துருக்கீங்க. அதாவது அன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு நீங்க என்னைக்கு எடுக்க போறீங்களோ அன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு உங்களுக்கு பத்தொன்பது கிராம் வருதுன்னா அதுக்கு த்ரீ பர்சன்டேஜ் வந்துட்டு வேஸ்டேஜும் த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியும் போடுவாங்க. அந்த த்ரீ பர்சன்டேஜுங்கிறது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நீங்க போனஸா வாங்குறீங்க பாத்தீங்கன்னா அந்த பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளேயே போயிடும்.
மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் அதுக்குள்ளதான் வரும். அப்போ உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் லாபம் தான். ஸோ கோல்டு காயின் எடுக்கும்போது இப்படி வந்து நீங்கள் யூஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு லாபமாக அமையும். ஸோ இந்த ஸ்கீம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜிஆர்டிலேயும் வந்துட்டு இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அமௌண்ட்ல வர வைக்கிற ஸ்கீம் இருக்குது. எல்லா ஷாப்லேயுமே அமௌண்ட்ல வர வைக்கிற ஸ்கீம் இருக்குது. பட் அந்த போனஸ் கிடைக்குதா அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியல. போனஸ் கிடைக்கிறது பீமால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்தாயிரம் ரூபா சீட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா போனஸ் கிடைக்கும். ஐயாயிரம் ரூபா சீட்டு போட்டிங்கன்னா ஐயாயிரம் ரூபா போனஸ் கிடைக்கும். இருபதாயிரம் போட்டிங்கன்னா இருபதாயிரம் போனஸ் கிடைக்கும். ஸோ நீங்கள் போடுற அமௌண்ட்டு எவ்வளவா இருக்கோ அது அப்படியும் உங்களுக்கு போனஸாக கிடைக்கும். ஆனால் வேஸ்டேஜ் அமௌண்ட்டு நீங்கள் கட்டணும். அந்த போனஸ் அமௌண்ட்ல நீங்கள் எடுக்க போகிறது வந்து கோல்டு காயினா மட்டும்தான் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு லாபம். போனஸ் அமௌண்ட்ல நீங்க போயிட்டு ஜுவல்லரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 நஷ்டம் தான் வரும். ஸோ அதனால எப்படி காயின் எடுக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க நகை சீட்டு போடுங்க. ஸோ நகை சீட்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு. அதை நீங்க ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டு காயினை ஒரே கடையில் எடுத்துட்டு ஒரே கடையில் நீங்கள் சேல்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு லாபமாக இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பீமாவாக கட்டிட்டு இருக்கேன். ஆனால் இதுக்குள்ளே இருக்க அந்த சின்ன சின்ன காயின்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இது வந்து பார்த்தீங்கன்னா வேற வேற கடையில் எடுத்திருக்கேன். தங்கமயிலில், பிரணவ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோயாலுக்காசு, இந்த மாதிரி ஒரு மூணு கடை இது இருக்கு. அது போக பீமா வந்து இப்போ வந்து ரீசெண்டாக ஃபுல்லாக நம்ம பீமால தான் எடுத்துட்டு இருக்கோம் அதிகபட்சமாக. ஸோ பீமால தான் எடுத்துட்டு இருக்கோம். இப்போ நான் என்ன ஆகும்னா எனக்கு இப்போ நான் தங்கமயில எடுத்ததுல பீமா கொண்டு கொடுத்தேன்னா எனக்கு அதில் ஒரு பர்சன்டேஜ் வந்து லெஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்துட்டு பீமா தங்கமயில எடுத்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு வந்து லெஸ் ஆகும். நம்ம கடையிலே எடுத்துட்டு நம்ம கடையிலேயே நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்துட்டு கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு அடுத்த கடையில் எடுத்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லெஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து கோல்டு காயின் சேர்க்க போறீங்க அப்படின்னா தயவு செய்து ஒரே கடையில் நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க. அப்படி நீங்கள் ஒரே கடையில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த கடையை ஃபுல் டீட்டெயில்ஸாக விசாரிச்சுக்கோங்க. எந்த கடையில் வந்து கோல்டு காயின் வந்து நல்ல ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க, வேஸ்டேஜ் கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத விசாரிச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா தங்கமயில வந்துட்டு த்ரீ பர்சன்டேஜ் ஃபைவ் பர்சன்டேஜ் வரையும் போடுவாங்க கோல்டு காயினுக்கே. ஆனால் பீமாவில் வந்து பார்த்தீங்கன்னா டூ பர்சன்டேஜ் ஒன்றரை பர்சன்டேஜ் அந்த மாதிரி தான் போடுவாங்க. ஸோ இது நான் ப்ரொமோஷனெல்லாம் கிடையாது, இது ஓனாக நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது, நான் இத்தனை காயின்ஸுமே நான் வாங்கியிருக்கனால நான் சொல்கிறேன். ஸோ அது ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில கடைகளில் ஃபைவ் பர்சன்டேஜ்ன்றதை விட அதிகமாகவும் போடுவாங்க. அந்த மாதிரி கடைகள் எல்லாம் போயிட்டு நீங்கள் கோல்டு காயின் ஒன் டைம் எடுத்துட்டீங்கன்னா திரும்ப வந்துட்டு உங்களுக்கு ரிட்டர்ன் அங்கே நீங்கள் எடுக்க தோணலைனாலும் வேற கடையில் ரிட்டர்ன் பண்ணும்போது அது ஒரு லாஸாக போய் முடியும். அதனால நல்லா விசாரிச்சுட்டு உங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி இருக்க கடையில், வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கிற கடையில் ஒரு டைம் எடுத்துட்டீங்கன்னா அங்கேயே கண்டினியூ பண்ணுங்க.
அடுத்தடுத்து அடுத்து அங்கேயே கண்டினியூ பண்ணுங்க. ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கும் ஜுவல்லரி எடுக்கிற மாதிரி சேஞ்ச் ஆகாதீங்க. கோல்டு காயின் ஒரே இடத்துல எடுத்துட்டு ஒரே இடத்துல நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் உங்களுக்கு லாபம் தான். ஒரே இடத்துல நீங்க வந்துட்டு கோல்டு காயினை வித்தாலும் உங்களுக்கு லாபம் தான். கோல்டு காயினை எங்க விற்கலாம் அப்படின்ற மாதிரி கேக்குறீங்க. என்னை பொறுத்தவரையும் கோல்டு காயினை நீங்க விற்கணும்னா நகைக்கடையிலேயே வீங்க. அதாவது சின்ன நகைக்கடையில பெரிய நகைக்கடையிலேயே வந்துட்டு நீங்க வித்துருங்க. இந்த மாதிரி நகை அடகுல இருக்க நகையை திருப்பி விற்று தரப்படும், அப்புறம் வந்துட்டு எங்க கிட்ட கொண்டு வந்தா நாங்க நகையை வித்து தரப்படும் அப்படின்ற மாதிரி போடுறவங்ககிட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க நிறைய சீட்டிங் பண்றாங்க. நான் அந்த ஒரு வீடியோ கூட நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அது வந்து ரொம்ப பழைய வீடியோ, உங்களால பார்க்க முடியலன்னா கேளுங்க. நான் எப்படி கோல்டு காயினை வந்துட்டு ஆஹ் விற்கணும் அப்படிங்கிறதுக்கு வேணும்னா தனி வீடியோவை போடுறேன். ஏன்னா கோல்டு காயினை நீங்க நகைக்கடையில வித்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். அதே இதை வந்துட்டு யார் பேச்சையாச்சும் கேட்டு தெரிஞ்ச கடை இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கடைகள்ல போய் நீங்க வித்தீங்கன்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு லாஸ் தான். ஸோ அந்த மாதிரி கடைக்கு போகாதீங்க. டைரக்டா போயிட்டு ஜுவல்லரி எடுக்கிற கடைகள்ல போயிட்டு நீங்க எந்த ஒரு பொருளையும் விற்கிறதுக்கு பழகிக்கோங்க. அதுதான் நமக்கு லாபம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் எடுத்து வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபியூச்சரில் என் பொண்ணுக்காக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கோல்டு காயின் எடுத்து வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஜுவல்லரியாக எடுத்து வச்சோம்னா நம்ம வேஸ்டேஜ் போட்டு எடுக்கிறோம், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அமௌண்ட் லாஸ் ஆகும். அப் அப்போ நம்ம திரும்ப அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றும் போது நமக்கு வந்துட்டு நஷ்டம் தானே அப்படின்றீங்க. ஸோ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு சைடு நாங்கள் பழகுறது, நான் வந்து மைண்ட் செட் பண்ணிக்கிறது, நமக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம ஒரு ஜுவல்ஸ் வந்து எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது நம்ம பிள்ளைக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறது தான் என்னோடது. ஸோ இதில் போயிட்டு வந்து ஏன்னா எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நகை எடுத்து வச்சுட்டாங்க அப்பா இருக்கும்போது. அதாவது சின்ன வயசுலேயே அப்பா வாங்கி கொடுத்துருக்கிறது, அம்மாவுக்கு வந்து அவங்களோட அப்பா போட்ட நகை, இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்க அக்கா பெருசாகும் போது அவங்க கிட்ட இருந்த பழைய நகையை தான் எங்க அக்கா உங்களுக்கு வந்துட்டு போட்டு விட்டாங்க. சரி, எங்க அப்பா சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க. சாரி, நான் சின்ன பொண்ணா இருக்கும் போதே எங்க அப்பா இறந்துட்டாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல அவங்க வந்து புதுசா எடுக்க முடியல. ஆனா கணக்குக்கு போடணும் அப்படிங்கிறதுக்காக போட்டு கட்டி கொடுத்தாங்க. அப்போ வந்துட்டுலாம் பாத்தீங்கன்னா இந்த பிடிச்ச மாதிரி ட்ரெண்டிங் மாதிரி அப்படிலாம் கிடையாது. ஆனா ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பா இப்பயே ட்ரெண்டிங்ல பொண்ணு தான் போய் நகையை எடுக்கிற மாதிரி இருக்கு. ஆனா ஃபியூச்சர்ல வந்து இதை விட ட்ரெண்ட் ஆகும். ஆனா எல்லாமே ட்ரெண்டிங் எப்படி இருக்கும்னா நம்மளோட ஓல்டு நகையை தான் ட்ரெண்டிங்கா வந்து வரும் முழுசு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நகை சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. அதனால என்னோட கான்ஃபிடென்ட்டா நான் சொல்றது, நம்ம வச்சிருக்க நகையிலுமே நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா எனக்கு வந்து ஏன்னா நிறைய பேர் மோஸ்ட்லி கேட்கறது, நீங்க எப்ப பாரு நகையை தான் எடுக்கிறீங்க, ஏன் காயினா எடுத்து வைக்கலாமே, ஒரு பிஸ்கெட்டா வாங்கி வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு வந்துட்டு நகை எடுக்கிறதுல தான் இன்ட்ரெஸ்ட். ஏன்னா கோல்டு காயின் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுக்கலாம், சேஃபா வச்சுக்கலாம். அந்த பாருங்க, இந்த குட்டி டப்பால போட்டு எங்கனாலும் கேரி பண்ணி போகலாம். இப்போ நம்ம வீடு வந்து ஒரு மாசத்துக்கு அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படின்னா இங்க வச்சிருக்க வேண்டியதே இல்லை, நான் போகும்போதே எடுத்துட்டு போயிடலாம். அதெல்லாம் ஈஸியான மெத்தடு தான். ஆனா ஒரு அடகு, ஒரு எமர்ஜென்சி, ஒரு பெரிய அமௌண்ட் வேணும்னா என்னால கோல்டு காயினை அடகு வைக்க முடியாது.
அந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு நான் பேங்க்ல போய் கேட்டேன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் வரையும் தான் வச்சுக்க முடியும். அதுக்கு மேல வைக்க வந்து அலௌடு கிடையாது அந்த அக்கௌண்ட் வச்சிருக்கவங்களுக்கு. அப்படிங்கிற பட்சத்துல எனக்கு கோல்டு ஜுவல்லரி வந்து ரொம்பவே பெனிஃபிட்டா இருக்கு. ஸோ அதை வச்சு நான் நிறையவே யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்கேன், நிறைய சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய விஷயத்துக்கு வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நான் யார்கிட்டயும் போய் கடனா ஏங்க வேண்டிய ஏந்த வேண்டிய ஒரு விஷயம் தேவை கிடையாது. அப்படிங்கிற பட்சத்துல ஜுவல்லரி தான் எனக்கு பெஸ்டா இருக்கு. நம்ம போறோமா, அக்கௌண்ட் வச்சிருக்கோமா, அடகு வைக்கிறோமா, வாங்கிட்டு வரோமா, அவ்வளவுதான். இதுவே நம்ம காயின் வச்சிருந்தோம்னா அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் சொல்றாங்க. சில பேங்க்ல அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க, காயின் காயின் வாங்கவே மாட்டேங்கிறாங்க. சில பேங்க்ல வாங்குறாங்க, அதுவுமே லிமிட்டெட் தான். அப்படிங்கிற பட்சத்துல நான் காயினை வாங்கி வச்சுட்டு நான் லாக்கர்ல வச்சுட்டு இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் ஹை கிளாஸ் கிடையாது, நான் ஒரு மிடில் கிளாஸ் தான் இருக்கேன். அப்படின்னா எனக்கு அந்த காயின் வந்துட்டு யூஸ் ஆகணும். ரிப்பீட்டடா நான் ஏதாச்சும் எமர்ஜென்சிக்கு அடகு வைக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல யோசிக்கும் போது எனக்கு காயின் அந்த அளவு செட் ஆகல. ஸோ அதனாலதான் நான் ஜுவல்லரி இறங்கி ஜுவல்லரி வாங்குறதுக்கே வந்து பிடிச்சிருக்கு. ஸோ ஜுவல்லரி நான் எடுக்கிற கலெக்ஷன்ஸுமே ஃபியூச்சர் ப்ளஸ் வந்துட்டு பழைய நகைகளா, ஆன்டிக் ஜுவல்லரியா, ட்ரெண்டிங்ல இருக்கிறதா நல்லா பார்த்து பார்த்து தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ அந்த விதத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு சாட்டிஸ்ஃபைவாக தான் இருக்கு. ஸோ உங்க கன்வீனியன்ட் எடுத்த மாதிரி நீங்க வந்து ஜுவல்லரியாவும் எடுத்துக்கலாம், காயினாவும் எடுத்துக்கலாம். ஸோ நீங்க காயின் எடுத்து சேர்த்துட்டே இருக்கீங்க, எனக்கு வந்து அடகுக்கு பர்பஸ் வராது அப்படின்னா நீங்க தாராளமாக காயின் எடுத்து சேவ் பண்ணுங்க. சேவ் பண்ணி ஃபியூச்சர்ல கண்டிப்பா நீங்க விற்கும் போது டாப் லெவல்ல கிடைக்கும் அமௌண்ட்டு. ஸோ எந்த இதுலேயுமே உங்களுக்கு அவ்வளோ அமௌண்ட் கிடைக்காது. கோல்டு காயினை எடுத்து வச்சு, கோல்டு காயினாக இருந்தாலும் சரி, கோல்டு ஜுவல்லரியாக இருந்தாலும் நீங்கள் எடுத்து வச்சு, இப்போ உங்க குழந்தை ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சு வயசு தான் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இருபது வயசு அந்த மாதிரி படிக்கும் போது தேவைப்படுது அப்படின்னும் போது கண்டிப்பா வேற லெவல்ல உங்களுக்கு பெரிய அமௌண்ட் கிடைக்கும். ஸோ நிறைய பேர் பையனுக்கு வந்துட்டு கோல்டு காயின் நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்றீங்க, தாராளமாக பண்ணலாம். பட் நான் சொன்ன மெத்தடை யூஸ் பண்ணி நீங்க கோல்டு காயின் எடுத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு லாபமா போய் முடியும். ஸோ நான் நிறைய பேர் நகை சீட்டு போட்டு எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொன்ன மெத்தட் யூஸா இருக்கும். இல்லை நான் வந்து அப்பப்போ எடுப்பேன் அப்படின்னாலும் ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம். நீங்க வந்துட்டு அதை ஒரு சேவிங்ஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண போகும்போது அதுல வந்து நீங்க அப்பப்போ கோல்டு காயின் எடுக்கிறீங்க, ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்ல எடுக்கிறீங்க அப்படின்னாலும் நமக்கு நஷ்டம் அந்த அளவு வரப்போறது கிடையாது. ஏன்னா வேஸ்டேஜ் கம்மியாக தான் இருக்க போகுது. ஜுவல்லரி எடுக்கிறீங்க, நீங்க ரெடி கேஷ் கொண்டு போய் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நஷ்டம் தான். அதே நீங்க நகை சீட்டு போடாம நீங்க ஜுவல்லரி எடுத்தாலும் நஷ்டம் தான். ஸோ வந்து ஜுவல்லரியை பொறுத்தவரையும் மெயினா நீங்க நகை சீட்டு போடணும். காயினை பொறுத்தவரையும் நீங்க மெயினா வந்துட்டு நகை சீட்டு போடுறீங்கன்னா அந்த போனஸ் ஸ்கீம் சொன்னீங்கன்னா அதுல போட்டீங்கன்னா உங்களுக்கு லாபமா கிடைக்கும். காயின் வந்து நீங்க ரெடி கேஷ் எடுத்தாலும் உங்களுக்கு ஓரளவு நஷ்டம் தான். அது ரொம்பவும் கிடையாது, ரொம்ப மைல்டா சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஒரு நஷ்டம் தான் இருக்கும். ஸோ அது வந்து இந்த வேஸ்டேஜ்ன்றதை நம்ம கட்டுறதை பொறுத்து தான். பட் அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சேவிங்ஸ் தான், நீங்கள் தாராளமாக பண்ணலாம். பசங்க வச்சிருக்கவங்க ஃபியூச்சர்ல என் பசங்க படிக்க வைக்கிறதுக்கு எனக்கு பெரிய அமௌண்ட் வேணும் அப்படின்றவங்க இதை தாராளமாக பண்ணலாம். இல்லை நான் வந்து இப்போ சிறுக சிறுக சேமிச்சு வீடு வாங்க போறேன், லேண்டு வாங்க போறேன், இல்லை வீடு கட்ட போறேன், என்கிட்ட லேண்ட் இருக்கு, அப்போ வந்துட்டு நான் ஒரு அளவு தங்க சேர்த்து வச்சுட்டேன்னா அதை விற்க தான் போறேன் அப்படின்றவங்க தாராளமா விற்கிற மைண்ட் செட் இருக்கு அப்படின்றவங்க கோல்டு காயின் வாங்குங்க, ஜுவல்லரியே வாங்காதீங்க. கண்டிப்பா அதை நீங்க விற்கும் போது உங்களுக்கு லாபம் தான் கிடைக்கும்.
இல்லை நான் ஜுவல்லரியாக வாங்கிக்கிறேன், வாங்கிட்டு அதை நான் வந்துட்டு மிடில் ஆஃப் the டே, அதாவது நீங்கள் இப்போ வாங்கியிருக்கீங்க ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்குள்ளே அந்த அந்த டுவெண்ட்டி இயர்ஸ்க்குள்ளே யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அந்த தங்கத்தையும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜுவல்லரியாக வாங்கிட்டு அதை அடகு வைக்கிறதா இருந்தாலும் அடகு வச்சுக்கலாம், திருப்பிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களுக்கு நிறைய டைம் நம்ம வியர் பண்ணிக்கலாம். நிறைய விஷயங்கள் வந்து ஜுவல்லரிக்கு. ஆனால் கோல்டு காயின் அது அது பாட்டுக்கு வீட்டில் தான் இருக்கும். அடகும் வைக்க முடியாது, சில பேங்க்ல வைக்க முடியாது, அதை வச்சு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அது அது பாட்டுக்கு இருக்கும். பட் ஜுவல்லரியாக வாங்கி வச்சிருந்தீங்கன்னா அந்த இடைப்பட்ட நாட்களில் உங்களுக்கு நிறைய ரொட்டேஷனுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம் ஜுவல்லரியை பொறுத்தவரையும். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு தான் நான் ஜுவல்லரியை வந்துட்டு அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். இல்லை நாங்கள் விற்க போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கோல்டு காயின் எடுத்து வச்சுட்டு தாராளமாக ஃபியூச்சரில் விற்றுட்டு உங்களை உங்களோட லட்சியத்துக்கு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணும்போது வேற லெவலில் உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். அது உடனே கிடைக்கும்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் வருஷங்கள் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணும்போது உங்களுக்கு லாபமாக தான் முடியும். ஸோ விற்கணும்னு நினைக்காதீங்க. எப்பயுமே வந்துட்டு விற்கிறதுல ஒரு சொத்து கிடைக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக விற்கலாம். இப்போ இந்த கோல்டு காயினை சேர்த்து வச்சு கோல்டு ஜுவல்லரி சேர்த்து வச்சு நான் ஃபியூச்சரில் வித்துட்டு ஒரு சொத்து வாங்க போறேன்னா தாராளமாக பண்ணுங்க. அதை வித்துட்டு தேவையில்லாத ஒரு ஆடம்பரமோ அந்த மாதிரியே பண்ணவே பண்ணாதீங்க. அது என்னைக்கா இருந்தாலும் நம்மளோட வளர்ச்சியை வந்து இறக்கி விட்டுட்டு போயிடும். ஸோ விற்கிறதுனால ஒரு பொருளை விற்கிறதுனால நமக்கு லாபம் கிடைக்குதா அப்போ ஓகே அப்படின்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இது ஒரு சின்ன ஐடியாவுக்காக சொல்கிறேன். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க பேரம் பேசுறது எப்படி பேசலாம் அப்படின்னு கேட்டீங்க. இது ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். அவங்க என்ன வேஸ்டேஜ் சொல்றாங்களோ அதுல இருந்து நீங்க வந்துட்டு கம்மி பண்ணி கேளுங்க. அதாவது இப்போ எயிட்டீன் பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் ஃபோர்டீன் பர்சன்டேஜ் அந்த மாதிரி வந்து கம்மி பண்ணி கேளுங்க. அப்படி கேட்கும்போது அவங்க வந்துட்டு அந்த லெவல் கொடுக்க மாட்டாங்க. பட் அதுல இருந்து ஒரு டூ த்ரீ பர்சன்டேஜ் வந்துட்டு கம்மி பண்ணிட்டு ஓகே இருந்தாங்க அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. இல்லைன்னா ஒரு டூ பர்சன்டேஜ் சொல்லுவாங்க. ஸோ நீங்க டூ பர்சன்டேஜ்னா இப்போ எயிட்டீன் பர்சன்டேஜ்னு சொன்னா டூ பர்சன்டேஜ்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன் தான். ஆனா நம்ம பேசினது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேட்டது வந்து பாத்தீங்கன்னா எயிட்டீன்ல இருந்து ஃபோர்டீன் கேட்டிருக்கோம். அப்போ அவங்க ஃபோர் பர்சன்டேஜ்னாலும் குறைச்சிருக்கணும்ல. பட் அவங்க வந்து டூ பர்சன்டேஜ் தான் குறைச்சிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க விடாதீங்க. இன்னும் என்ன அதெல்லாம் முடியாது, இதெல்லாம் குறைக்கலாம். இந்த ஜுவல்லரி வந்து நான் பக்கத்து கடையில கேட்டு பார்த்தேன், விசாரிச்சேன், இதே மாதிரி மாடல்ல உள்ளது அவங்க வந்துட்டு ஃபோர்டீனா என்னமோ தான் சொன்னாங்க, எனக்கு நான் ஞாபகம் இருக்கு, ஆனா நீங்க இவ்வளவு கூட சொல்றீங்க, எனக்கு ஃபோர்டீன்னா நான் வந்து வாங்கிக்கிறேன், இல்லைன்னா எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசும்போது அவங்க கண்டிப்பா குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இப்படிதான் பேரம் பேசணும். ஸோ சர்டன் நிறைய பேர் வந்துட்டு அவங்ககிட்ட பேச வேண்டாம் சொல்லிட்டாங்க இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதுக்கு மேல கதை அளப்பாங்க. இல்லை மேடம் இதுக்கெல்லாம் அவ்வளோலாம் வராது வைக்காது அப்படி இப்படின்னு. அதுல வந்துட்டு ஒருவேளை அவங்க சொன்னது வந்து கரெக்டா இருக்குமோ அப்படிங்கிறதுல நீங்க இறங்கிட்டீங்கன்னா அந்த சொன்ன சிக்ஸ்டீன் பர்சன்டேஜுக்கு தான் எடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு வந்து நான் பார்த்தேன் வச்சேன், எனக்கு இதை நீங்க பண்ணி கொடுங்க, உங்களால முடியும், எனக்கு இது பிடிச்சிருக்கு, அதனாலதான் நான் இவ்வளவு தூரம் வந்துட்டு இப்போ இந்த கடையில நான் ஆல்ரெடி எடுத்திருக்கேன், இங்கே தான் ரெகுலர் கஸ்டமர், நீங்க வந்திருக்கீங்களோ வரலையோ, ஆனால் நீங்க இந்த பிட்டை போட்டுருங்க, இதான் நான் ரெகுலர் கஸ்டமர் இந்த கடைக்கு, ஸோ அதனால தான் நான் இங்கே வந்து எடுத்துட்டு இருக்கேன். இங்கே தான் நகை சீட்டு போட்டிருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. நிறைய பேர் கேட்பாங்க, நகை சீட்டு போட்டிருக்கீங்களா அப்படின்னு. அதெல்லாம் ஆல்ரெடி நகை சீட்டு போயிட்டு இருக்கு, நீங்கள் போட்டிருக்கீங்களா போடலையா, ஆனால் நகை சீட்டு போட்டிருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்லிருங்க. ஸோ அப்படிலாம் சொல்லும்போது கண்டிப்பாக குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் இப்படி தான் சில விஷயங்கள் பேசுவேன். ஸோ அதனால இந்த இதை ஃப்ளோவில் உங்ககிட்ட சொல்கிறேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பேரம் பேசி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இவ்வளோதாங்க கோல்டு காயினை பற்றி டீட்டெயில்ஸு. எனக்கு தெரிஞ்சதை ஃபுல்லாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்தாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரி வீடியோஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். Okay friends, thank you so much, bye.